காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் கால சக்கரத்தின் இரண்டாம் வீடு அப்படின்னு வந்து சொல்லலாம் இது குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம் சுக்ரன் வந்து இதற்கு ஆட்சி வீடு அதே போல சந்திரமும் உச்சமாவார் காதல் ரசனை அதிகம் கொண்ட ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம் சுக்கரனுடைய காதல் பண்ணாட்டி வேற யார் காதல் செய்ய முடியும் சொல்லலாம் ரிஷபம் இது வந்து இயற்கையிலேயே நல்ல வந்து ஒரு முகப்புலிவு தேகப்புலிவு மற்றவரை வசீகரிக்கக்கூடிய குணம் அதிகம் இருக்கும்லாம் இங்க வந்து பாத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் இதுல இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் நிறைய உதவி செய்து அதனால் பிரச்சனையை எதிர்கொள்பவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரோஹிணிக்கு இயற்கையிலேயே காதல் தன்மை வந்து அதிகமாகவே இருக்கும் ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா பிறந்தவர்களையே அதை காதல் நிலைகள் ஜாஸ்தியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மிருக சீரிச்சத்துக்கு காதல் வந்து கன்சிமிட்டும் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து நல்லா வந்து ஒரு ஃப்ரீயா பழகக்கூடியவங்க நல்ல ஒரு பிராட் மைண்டட் உள்ளவங்க அவங்க வந்து நல்ல ஒரு ஏற்கனவே சொல்லிட்டோம் அவங்க வந்து நல்ல ஒரு வசீகரிக்கும் தன்மை உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இயல்பாகவே ஒருத்தரை வந்து கவர்ந்து இருக்கும் தன்மை இவங்க கிட்ட வந்து இருக்கும் அதே போல நல்ல ரசனை உள்ளவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் எந்த ஒரு பொருளையுமே ஒரு கலைநயத்தை பார்க்கக்கூடியவர்கள் தான் வந்து இந்த பெரும்பாலும் ரசிகைகள்லாம் இந்த ரிஷபராசில இருப்பாங்க ஒரு ஆண் நடிகராக இருந்தாலும் பெண் நடிகராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த ரசிகர்கள் கூட்டத்துக்கு பார்த்தீங்களா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து நல்ல அதாவது ஒவ்வொரு செயலியும் வந்து நேர்த்தியா செய்வாங்க மற்றவங்கள வந்து கவரக்கூடிய வகையில் வந்து இவங்க நேர்த்தியாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப ரிஷபராசியில ஒரு பெண் இருக்காங்கன்னா இப்ப ஒரு ஆண் பா பார்க்குறாருன்னா அவங்கள வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து கவர்ந்துருவாங்க அதே போல் ஆணம் வந்து பெண்களை வந்து கவர்ந்துடுறாங்க அவங்க நாலேஜில் அவங்க கம்பீரமான தோற்றத்தில் அவங்க அழகுல அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் வந்து மற்றவர்களை ஈர்க்கும் விதத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து பெரிய பெரிய திட்டங்களை வந்து போட்டு வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அதே போல் கார் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நல்லா ஒரு ஆடம்பரமாக ஒரு பங்களா கட்டி வாழணும் அப்படின்றதுல வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆசைலாம் இருக்கும் லக்ஸுரியா வாழணும் அதனால லக்ஸுரியா வாழ்றதுக்கு தாராளமாக செலவும் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்களுக்கு வந்து காதல் வந்து இவங்களுக்கு வர்றது வந்து ஒரு இயல்பான விஷயமாவே இருக்குது இவங்க வந்து காதல் அந்த காதல் விஷயத்துல வந்து உஷாராகவே இருக்கிறாங்க அதே போல தன் வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்கறாங்க அவங்களுடைய உரிமையை செயல்படுத்துவதற்கு இவங்க உறுதுணையாகவே இருப்பாங்க இவங்க வந்து அவங்களுடைய ஆள் மனது எண்ணங்களை புரிஞ்சுக்கணும் அவங்க எமோஷன்ல புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க இது ஒரு பெண் ராசி இல்லையா அதனால் வந்து பார்ட்னரை வந்து புரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படும் இவங்க வந்து ஒரு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருகி உருகி காதலிப்பாங்க ஐ கான்டாக்ட் இருக்குன்னு நினைப்பாங்க அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் நிறைய நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணுவாங்க இந்த அழகன் படத்தில் வந்து இந்த மம்முட்டியும் பானுப்பிரியாவும் விடிய விடிய பேசிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷனே வந்து ஓப்பன் ஆகிடும் அந்த மாதிரி நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும் நினைப்பாங்க அப்புறம் காதலி வந்து இவங்க ஆஹ் கூடவே இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களும் இவர்களே அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்களுக்கு வந்து எதையும் வந்து ஒ மறைச்சி தான் பேசக்கூடாது நம்ம எதிர் தரப்பு எல்லாமே இவங்ககிட்ட ஃப்ரீயாக பேசணும் இவங்க அதே மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் அதே போல் இவங்களுக்கு வந்து கோபம் வரும் இவங்க சொல்கிறத வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க இவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீடம் தர்றோமோ அதே மாதிரி இவங்களும் ஃப்ரீடம் தருவாங்க அதே போல் நீங்கள் காட்டுற அன்புக்கு மேலே இவங்க அதிகப்படியான அன்பு காட்டுவாங்க நல்ல குணம் கொண்டவர்கள் இவங்களை காதலிக்கலாம்னா தாராளமாக காதலிக்கலாம் இவங்ககிட்ட வந்து கரெக்டாக நடந்துக்கணும் அதே போல் இவங்களை வந்து தெரியாமல் ஏதாவது இவங்கக்கிட்ட வந்து ரகசியம் எதுவும் மறைச்சு வைக்கணும்

வந்து நம்ம எப்போ ஒரு உஷாராகவே இருக்கணும் ஏன்னா அவங்க கிட்ட வந்து நம்ம கரெக்டா நடந்துக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கணும் இவங்களை வந்து நம்ம வந்து விரும்புறோம் இந்த ரிஷபராசிக்காரங்கள்னா நம்ம பக்க இருப்பாங்க அதே போல உறுதுணையாகவும் இருப்பாங்க அன்பு அங்கீகாரம் எல்லாமே நம்மளுக்கு அந்த மாதிரி அவங்க அவங்கள மாதிரி யாரும் பார்த்துக்க முடியாது அந்த அளவுக்கு நடந்துக்க கூடியவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து இவங்கள பத்தி நம்ம எதுவுமே வந்து தவறாக சொல்லக்கூடாது குறை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க அதே போல இவங்களை சமம் குணமாக பாவிக்கும் போது நம்ம கிட்ட வந்து நிறைய தாய்மை குணமும் அவங்க கிட்ட வந்து வெளிப்படும் அன்பு பண்பு நிறைய பெஸ்ட் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் காதல்னு ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அந்த காதலை வந்து இவங்க சரிவர புரிந்து கொள்றாங்க அதை வந்து வெளிப்படுத்துறதுலயும் நல்லா பெஸ்ட்டாக வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து சின்ன வயசுல நிறைய கஷ்டப்படுறாங்க ஒரு குறிப்பிட்ட காலம் பாத்துட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆன்மீகத்துல நிறைய நாட்டம் வந்துடுது ஏன்னா ஏன் இவங்களுக்கு அந்த மாதிரி நாட்டம் வருதுன்னா இவங்க பிள்ளைகளால நிறைய மன வருத்தத்துக்கு ஆளாயிடுவாங்க ஒரு சில சிலருக்கு குழந்தை பிறக்காது இல்லை ஒரு சிலருக்கு பிள்ளைகள் இருந்தாலும் அந்த பிள்ளைகளால் நிறைய மனவருத்தம்லாம் உண்டாகிடும் அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இறைவன் தான் நம்மளுக்கு இன்றைக்குமே நடந்துரும் அப்படின்னு இறைமார்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்ப நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு இறைவன் அப்படின்னு நினச்சி இவங்க வந்து ஒரு ஆன்மீக வழியில போகும்பொழுது இவங்களுக்கு எப்பேர்ப்பட்ட பிரச்சனைகளும் தீருவதற்கு அதுவே வந்து ஒரு பாதையாக அமைஞ்சிருது அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இவங்களுடைய எட்டு பதினெனுக்குரிய வரை குருவாயிடுறார் பொதுவாக எட்டாம் இடத்தில் குரு இருந்தாலே அவருடைய வாழ்க்கை மோட்சத்தை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லலாம் இவளுக்கு குருவே எட்டாம் அதிபதியாக வரதுனால பெரும்பாலும் பிள்ளைகளால் மனதளவில் பாதிக்கப்படுறாங்க அதனால பகுதியில் வந்து அவங்க ஆன்மீகத்தை நாடியும் பற்றாங்க நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லி இவங்க நிறைய வந்து பிறருக்கு தான தர்மம் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால இவங்களுக்கு வந்து அதிகப்படியான பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட அதில் வந்து இவங்க வந்து ரொம்ப ஒரு முழு ஆத்ம திருப்தியோட இந்த நல காரியங்கள் பண்ணுவது வந்து அவங்க செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்படிப்பட்ட அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் வருமானா தாராளமாவே வரும் ஏன்னா இவங்க வந்து கண்டிப்பா எதிர்பார்க்கிறை கவரக்கூடிய வகையில இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் தோற்றப்புலியும் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து மற்றவர் நேசிக்கும் வகையில் இவங்க கம்பீரமாகவும் மதிக்கத்தக்க வகையிலும் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆரம்பத்துல இவங்க லவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியா அப்படியே வந்து ஒரு சொரத்தே இல்லாம ஒரு பெரிய பாறாங்கல் மாதிரி இருக்கும் அப்புறம் நாளாக அவங்க பழக பிறகு அவங்க கூட ரொம்ப ஆத்மார்த்தமா இவங்க வந்து இணைஞ்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க ரொமான்ஸை கூட எப்படி வெளிப்படுத்துவாங்க டேரக்டா வெளிப்படுத்த மாட்டாங்க இன்டெரக்டா வெளிப்படுத்துவாங்க அதாவது பார்ட்னரை வந்து ஏதாவது ஒரு கவிதை எழுதி அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணலாமா அதே போல இல்ல ஒரு லாங் டிரைவ் சர்ப்ரைஸா ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு போலாமா இல்ல ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரலாமா இல்ல ஸ்பெஷலா ஏதாவது ஒரு டின்னருக்கு கூட்டிட்டு போலாமா அப்படின்னு இவங்க வந்து இன்டெரக்டா தான் அவங்களுடைய ரொமான்ஸை கூட வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க ரிசர்வர் பிறந்த ஆண் வந்து என்ன பண்றாரு நிறைய காதல் செய்யக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவராகவும் தன்மை கொண்டவராகவும் அதே போல் நல்லா ரொமான்ஸ் பண்ணக்கூடியவரே ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு மதிப்பு கொடுக்கிறவராக இருந்தால் கூட திருமணத்துக்கு பிறகு தாம்பத்தியத்தில் அதீத ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்களாக இருக்கிறாங்க இவங்க நிறைய பாசிசிவாக இருப்பாங்க அவங்க பார்ட்னர் கிட்ட நிறைய பாசிசிவாக இருப்பாங்க அதை கூட டேரெக்டாக வந்து இவங்க வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் சுத்தி தான் அதை கூட அவங்கக்கிட்ட வெளிப்படுத்துகிற தன்மை இருக்கும் அதே போல் ரிஷபம் வந்து எதில் வந்து இவங்க அட்ராக்ட் ஆகுறாங்க எதிர்த்தரப்பினர் கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல ஏதாவது ஒரு ஸ்பெஷலா இருக்கும் அட்ராக்ஷன் இல்ல ஒரு அறிவால அட்ராக்ட் ஆவாங்களா இல்ல எமோஷனல் அட்ராக்ட் ஆவாங்களா இல்லை பிசிக்கலா அட்ராக்ட் ஆகலாம் இப்படி நிறைய இருக்கு இல்லையா இவங்க ஒண்ணுமே இல்ல ஒரு சிம்பிளான விஷயம் இவங்க வந்து எமோஷனல் பாண்டிங் இவங்களுக்கு நிறைய இருக்கணும் ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் இருக்கணும் பியூட்டியாக இருக்கணும் இந்த மூணு இருந்தால் இவங்களை வந்து ஈஸியாக வந்து நம்ம கவர்ந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா சந்திரன் இங்கே உச்சமாகறதுனால இவங்க எமோஷ்னல் பாண்டிங் வந்து இவங்களுக்கு அதிகம் தேவைப்படுது அவங்களுடைய பார்ட்னர் வந்து எந்த நேரமும் அவங்களோட வந்து அவங்க விட்டு கொடுக்காமல் இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க வந்து விரும்புகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் வந்து யாரை வந்து விரும்புகிறாங்க இவிலைக்கு யார் வந்து அப்ரோச் பண்றாங்க இல்ல யார் கூட இவங்க இருந்தால் உறவு வந்து இது ஒரு நிலராசி ராசி இதற்கு நீர் ராசியான விருச்சகம் கடகம் மீனம் வந்து இவங்களுக்கு ரொம்ப செட் ஆயிடுறாங்க அவங்களால எங்க மன உளைச்சல் டென்ஷன் இதெல்லாம் ஆனாலும் கூட அவங்களால நன்மையும் ஆதாயமும் இருக்குது சண்டை போட்டாலும் இவங்க வந்து திருப்பி ஒன்று சேர்ந்துருவாங்க இணக்கமாக இருக்கிறாங்க இவங்கள வந்து இவங்க ஒரு நண்பராகவோ ஒரு காதலியாகவோ ஒரு மனைவியாக இருந்தால் அவங்களோட வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக கடந்து வந்துடுறாங்க ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்கள வந்து நம்ம கிட்ட அவங்க பழகுறோம் அப்படின்ட்டோன்னா நம்ம எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நம்ம அன்பையோ இல்லை வந்து நம்ம ஒரு அஃபக்ஷன் நம்ம மரியாதை ஒரு நேர்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து பல மடங்கு நம்மளுக்கு திருப்பி தராங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் பிசுபராசியில் அக்னக்காரர்கள் வந்து ஒரு உறவுல கம்ப்ளீட் ஆயிடுறாங்க இல்ல கல்யாணமே ஆயிடுதுன்னா அந்த உறவுல வந்து அவங்க எப்படி ஆயிடுறாங்கன்னா ரொம்ப மெத்தனம் ஆயிடுவாங்க இந்த உறவு நமக்கு தானே அவங்க நம்ம பார்ட்னர் ஆயிட்டாங்க அவங்களுக்கு வந்து நம்ம எப்ப வேணாலும் செய்யலாம் என்ன வேணாலும் செய்யலாம்ன்ற நிறைய மாற்றங்களை கொடுத்துரும் முதல்ல வந்து உருகி உருகி ரொம்ப எமோஷனோட காதலிச்சிருப்பாங்க கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க அதே போல ஓடி ஓடி அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு அவங்க ஓகே அவங்க வாயில சொல்ற வரைக்கும் அந்த மாதிரி வந்து ஓடி ஓடி பண்ணுவாங்க அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க எங்க போயிட போகிறாங்க நம்ம கிட்ட தானே இருக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாமே வந்து அவன் காட்டுற அந்த ஒரு அந்த அன்புக்காக செய்கிற செயல்கள்லாம் ரொம்ப கம்மியாயிடும் ஆனால் வந்து இவங்க பா எதிர்த்தரப்பு கிட்ட மட்டும் இவங்க அதிகப்படியான அன்பை வந்து எப்போவுமே எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் நீ எப்போவுமே என்னை நிறைய லவ் பண்ணணும் என்னை நல்லா பார்த்துக்கணும் அப்போ சொன்னதில் நீ காதல் பண்ணும்போது நான் உன்னை அப்படி வச்சுக்குவேன் இப்படி வச்சுக்குவேன்னு அந்த மாதிரி ஏன் இப்போ இருக்க மாட்டேற அப்படின்லாம் வந்து இவங்க எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இது அரேஞ்ச் மேரேஜ் ஜாக இருந்தாலும் இந்த எதிர்பார்ப்புலாம் அதிகமாகவே இருக்கும் கல்யாணம் பண்ணும்போது ஆரம்பத்தில் இருந்தா மாதிரியே இருக்கணுன்றா மாதிரி அதே போல் இவங்களுக்கு வந்து இந்த வளர்ந்துரை காலங்களாகட்டும் அதே போல் பௌர்ணமி கிட்டே வரும்போது ஆகட்டும் கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் நீ நீ எனக்கு தேவை நீ என் கூட எப்போவே இருக்கணும் எப்போவும் இருக்கணும் நான் தப்பே பண்ணால் கூட நீ வந்து என்னை பொறுத்து போனோம் ரொம்ப சில்லியாக பிஹேவ் பண்ணால் கூட நீ வந்து அதை பெருசு பெருசு படுத்தக்கூடாது என் கூடயே இருக்கணும் நான் முதாத்தனமா நடந்துட்டா கூட அதையும் வந்து நீ பெருசுப்படுத்தாமல் என்கிட்ட அன்பையே காட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபம் ஆத்மார்த்தமான ஒரு அன்பை எதிர்பார்க்கும் நான் உனக்காக இருக்கிறேன் நீ எனக்காக இருப்பியா அப்படின்னா அது பேசிக்ல வந்து ரொம்ப இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கேள்வியும் கேட்கும் ரிஷபத்தோட பேசிக்ல லவ் அப்படின்னு சொல்லலாம் இப்ப கல்யாணத்துக்கும் வந்துட்டாங்க அப்பயே வந்து இந்த தாட் ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சோல்மேட் கனெக்ஷனோட பண்ணக்கூடிய லவ் எப்படிலாம் எதிர்பார்க்கணும் கேட்டிங்கன்னா நான் உனக்காக மட்டும்தான் இருக்கேன் உன தான் வந்து நான் வாழ்றேன் உடனே நினச்சிதான் நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே எமோஷன்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரிஷபத்தில் பிறந்த ஆண்கள் வந்து ஒரு பார்ட்னரை வந்து ஒரு நேசிக்கிறாங்க நேசிக்கிறாங்கன்னும் போது அவங்க கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னும் போது அவங்க எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க என்னும்போது அவங்க எப்படி ரொமான்ஸ் பண்ணுறாங்கன்னு என்னும்போது எல்லாமே வந்து ஒரு அப்பாவித்தனமாக ஒரு குழந்தைத்தனமாகவே இருக்கும் மேஷம் வந்து வெளிப்படுத்துறதுலாம் ஒரு ஹார்டாக இருந்தாலும் ரிஷபம் வந்து எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டா ஒரு குழந்தைத்தனமாக இருக்கும் என்ன இப்படிலாம் வந்து பண்ணுவாங்களா கூட இருக்குமா அப்படின்னு நம்மளே வந்து ஒரு அட்ராக்ட் ஆகுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து பார்ட்னர் கிட்ட வந்து அன்பும் பாசமும் வந்து அதிக அளவு வேணும்னு எதிர்பார்க்குறாங்க திருமணத்திற்கு பிறகும் அந்த மாதிரி ஒரு பொசிசிவ் டைப் ஆகிடுறாங்க இவங்க அதே போல ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண் வந்து நல்லா லவ் பண்ணுவாரு ரொமான்ஸ் பண்ணுவாரு எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும் பணம் சம்பாதிக்கும் ஆர்வம் உண்டு பேர் நல்லா புகழா பெருமையா லக்ஸுரியா வாழணுன்ற ஆர்வமும் நிறைய இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அதே போல நல்ல கலாரசனை நல்லா வந்து ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறது நல்ல ஆபரணங்களை கூட்டிக் கொள்வது இதெல்லாம் அவங்க கிட்ட அந்த ஆர்வம்லாம் அதிகமாகவே காணப்படும் அதனால இப்ப பெண்களாக இருக்கும் பட்சத்துல இப்ப ரிஷபராசி ஆண்களை வந்து நம்ம ஓகே பண்ணலாமா தாராளமா பண்ணலாம் இப்ப பெண்கள் இவங்க எப்படி இருக்கிறாங்க இதே ரிஷபராசி பெண்கள் எப்படி ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்கிறாங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்குது அவங்க வந்து பெண்களை வந்து எதிர்தரப்பு வந்து பாராட்டி பேசணும்னு நினைப்பாங்க அவங்களுடைய திறமையை வந்து அங்கீகரிக்கணும்னு நினைப்பாங்க ஈக்குவல் ரைட்ஸ் தரக்கூடிய ஆண்களை வந்து இவங்க அதிகமாக நேசிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமணத்திற்கு பிறகு அவங்க ஆண் வந்து தன்னுடைய குடும்பத்தின் பொருளாதார வளர்ச்சியை வந்து நல்லா எடுத்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆணாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க எல்லாத்துலேயும் முதன்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க சமூகத்துல தன்னை எல்லாருக்கு மத்தியிலையும் பெருமையா வாழ வைக்கக்கூடிய தான் வந்து இவங்க அதே போல வாழ்க்கை துணை தன்னை மட்டுமே வந்து அதிகப்படியாக நேசிக்கணும் என்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்கும் இவங்க எங்க போனாலும் வந்து தன் துணைவரை வந்து கண்காணிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க துணைவரை வந்து பின் தொடரக்கூடியவர்கள் அதே போல் ஒரு சிலருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன சந்தேகமும் இருக்கும் ஏன் எங்கே போகிறாங்க வராங்க நம்மக்கிட்ட சொல்லாமல் போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பிறருக்கு நிறைய உதவி செய்வாங்க சமூக சேவை செய்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் இருப்பது வேலையாக வெளியில் போயிடுறதுனால குடும்பத்துக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அதனால தான் பார்ப்பர் வந்து இவங்ககிட்ட வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க இவங்களால முடியாத குடும்பத்துல வந்து பிரச்சனை வரும் வந்து சொல்லலாம் இவங்க திருமணத்திற்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கை துணையால் இவங்களுடைய மதிப்பு அந்தஸ்து சமுதாயத்தில் வந்து மிக பெரிய அளவுல உயரும் இவங்களுடைய வாழ்க்கை தரமே வந்து நிறைய டெவலப் ஆகும் அதான் இவங்க விரும்புறாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதே போல இவங்களுக்கு வந்து மற்றவர்கள் உதவுதை வந்து எப்பவும் வழக்கமாகவே வைத்திருக்காங்க இவங்க ஒருத்தர் வந்து ஒரு நாலு வார்த்தை பேசிட்டாங்கன்னா அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க நல்ல நல்லவங்களா இவங்க வந்து உதவி செய்யும்போது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா என்று பார்ப்பதில்லை அனைவருக்குமே இவங்க வந்து ஒரே மாதிரி உதவி செஞ்சுட்டு போயிடுறாங்க அதில் வந்து இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ ஒரு படமே பார்த்துட்டு வராங்க அது வந்து ஒரு மனநிறைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் அதே போல் ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறாங்க அது மனநிறைவாக இருந்தாலும் அதை போய் மற்றவருக்கும் சொல்லுவாங்க அவங்களும் அந்த ஒரு நல்ல விஷயங்களை அனுபவிக்கிட்டுமே அப்படின்ட்டு அதே போல் சொந்த பந்தங்களை யாராவது வந்து வேலை இல்லாமல் இருந்தால் கூட அவங்களுக்கும் வந்து இவங்க கஷ்டப்பட்டு வேலை வாங்கி தருவாங்க ஆனால் வந்து அந்த வேலை வாங்கி தந்தவங்க வந்து இவங்க அந்த நன்றியை நினச்சி பார்ப்பாங்கன்னா இருக்காது இவங்களுக்கு ஒரு விசுவாசமாகவும் இருக்க மாட்டாங்க இவங்க நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க அதனால அவங்க முன்னுக்கு வருவாங்க முன்னுக்கு வந்தால் கூட இவங்களை வாழ்த்து பேசாங்களோ இல்லையோ இவங்களை தூத்தாமல் இருந்தாலே போதும் இவங்களை தூத்திட்டு தான் போவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் ரிஷபத்திற்கு வந்து ரெண்டு ஐந்து குடையே புதனாக வர்றதுனால இவங்களுடைய பேச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும் பேச்சாலேயே நல்லா இனிமையாக பேசுவாங்க அத மூலமாக சாதுரியமாக நல்லா காரியங்கள் எல்லாம் கொள்வாங்க ஒரு சிலர் வந்து பேச்சை தொழிலாக கொண்டு இருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமான தொழில வந்து முன்னேற்றம் கொள்றாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் புத்திசாலித்தனம் வந்து நிறைந்திருக்கும் இருக்கும் அதனாலயே இவங்க வந்து நிறைய கவரப்பட்டு காதலிக்கப்படுறாங்க அதனால காதல் இவங்களுக்கு செட் ஆயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம் பெரும்பாலும் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லவ் எமோஷன் நிறைந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம் ஆத்மார்த்தமான அன்புன்னு சொல்லியிருக்கோம் இவங்க அன்புல வைத்து லைத்து போயிடுறாங்க லைத்து போன தான் காதலாக இவங்களை மாறுது அதே போல உறவும் வந்து அப்படிதான் வந்து இவங்க உறவுலையும் வந்து இருக்கிறாங்க ஃபேமிலின்னு வந்தா இவங்க வந்து மேல அந்த அளவுக்கு ஒரு அன்பையும் குழந்தைங்க மேல ஒரு பாசத்தையும் கொண்டு எப்பொழுதும் ஒரு தாய்மை குணத்தையோட இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த ரிஷபத்தில் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வரும்போதுதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்குது மற்ற நட்சத்திரங்கள்லாம் வந்து லைஃபை வந்து சிறப்பாக எடுத்துட்டு வந்துடுது அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்பத்தில் வந்து நிறைய விட்டு கொடுப்பது அட்டாச்மெண்டாக இருப்பது வளைவு நெளிவாக சகிப்பு தன்மையோடு கடந்து வந்துடுறாங்க இந்த ரிஷபராசி லக்னக்காரர்கள் சொல்லலாம் கணவனை தவிர மற்ற உறவுகள் மூலம் எதனா நெருக்கடி வந்த இவங்க அதை பேஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க இப்ப சந்திரன் உச்சமான ராசி நெருக்கடிகள் வராத வரைக்கும் ஃபேமிலி லைஃப்பை வந்து நல்லபடியாக லீட் பண்ணிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து உறவை தக்க வச்சுக்கிறாங்களா ஒரு நீடித்த உறவாக வச்சுக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக வச்சுக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் திறம்பட நல்ல புத்திசாலி தனமாக நடந்து ஒரு உறவு கிடச்சிட்டா அதை நெடுங்காலமாக வைத்துக்கொள்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தில் ஒரு சிலர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வேகமாக முடிவெடுத்துடுறாங்க அதனால வந்து ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கம்மிட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வாழ்க்கையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி திறம்பட கடந்து வந்துடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமண வாழ்க்கையில் நிறைய காண்ட்ரவசி கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இவங்க பிரிவது கிடையாது சங்கை போட்டாலும் மீண்டும் வந்து சேர்ந்துக்குவாங்க அதே போல் ஹஸ்பண்ட் வைஃப் வந்து அந்த அளவுக்கு வந்து பாண்டிங்காக இருப்பாங்க ஒருத்தரை ஒருத்தன் விட்டு கொடுக்க மாட்டாங்க குறை சொல்லிக்க மாட்டாங்க இந்த ரிஷபராசி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அன்பு அப்படி இருக்கும் எனக்காக நீ இருப்பியா உனக்காக நான் இருப்பனா என்று ஆரம்பத்தில் கேட்ட அந்த எமோஷனலான அந்த பாண்டிங் வந்து அவங்களுக்கு திருமணமான பிறகும் மனதுக்குள்ளேயே இருக்கும் அந்த பெண்கள் வந்து வெளிப்படுத்துருவாங்க ஆண்கள் வந்து மனதுக்குள்ள வச்சுட்டு பாட்டர்கிட்ட எதிர்பார்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த காதல் சக்சஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம பொதுவான ஒரு சில அமைப்புகளை வந்து பார்க்கலாம் ஐந்தாம் அதிபதி நிலையை பொறுத்து தான் காதல் சக்சஸ் ஆகுமா என்பதை வந்து நம்ம சொல்ல இயலும் லக்னத்துக்கு ஐந்தில் சுக்ரன் புதன் இருந்தாலும் சுக்ரன் புதன் சேர்ந்து இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி ஐந்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதியான சுக்ரன் ஒன்று ஆறாம் இடங்களில் ஆட்சியாக இருந்தாலும் அதே போல பதினோராம் இடமான மீனத்தில் வந்து உச்சம் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு காதல் வரும் காதல் சக்சஸும் ஆகும் சொல்லலாம் சுக்ரன் ஏழில் இருந்தால் காதல் திருமணம் ஏற்படும் கருத்து வேறுபாடு வந்துடும் காரகோ பாவனாஸ்தி என்ற அடிப்படையில் ஒரு சிலருக்கு வேறு சில தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க இதுல வந்து சுப தொடர்புகள்லாம் இருந்தா இதுல கொஞ்சம் விதிவிலக்குகளும் இருக்குது அப்படின்னு வந்து எடுத்துக்கொள்ளலாம் ஐந்தாம் அதிபதி ஏழில் ஏழாம் அதிபதி ஐந்து அதே போல ஐந்து ஏழு அதிபதிகள் சம்மந்தப்படுவது ஐந்தாம் அதிபதி சுயச்சாரத்தில் இருக்கும் பொழுது ரெண்டு ஐந்து பதினோரு பாவங்கள் தொடர்பு எல்லாம் ஏற்பட்டா காதலும் உருவாகும் காதல் திருமணமும் நடக்கும் சக்சஸ் ஆகும் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதெல்லாம் வந்து அவங்க சுய சாதகத்தை ஆய்வு செய்யும்பொழுது நம்ம இன்னும் வந்து தெளிவாக கண்டறிய முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இப்ப வந்து பர ராசி லக்னக்காரர்கள் லவ் பண்றாங்க சரி நாங்கள் லவ் பண்ணிடுறமா எங்களுக்கு ஏதோ ஒரு குடுப்புன இருக்குது ஏதோ உங்களுக்கு கர்மமா கொஞ்சம் வலி விடுது சரி இந்த காதலை நாம எப்படி தக்க வைத்து கொள்றது அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லலாம் ரிஷப ராசி லக்னக்காரர்கள் யாரை காதலித்தாலுமே அந்த ஐந்தாம் பாவம் வந்து கண்ணி வீடாக மாறிடும் அது எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அவங்க அப்படி காதலிக்கன்னு ஆரம்பிச்சிட்டா அவங்க பார்ட்னர் வந்து ரொம்ப கால்்குலேட்டிவா ஆயிடுவாங்க இவங்க வந்து தன்னுடைய காதலன் காதலிக்கிட்ட வந்து என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் இருக்குன்னு தான் அவங்க வந்து அந்த காதலில் வந்து எதிர்பார்ப்பாங்க அந்த காதலே அப்படிதான் இருக்கும் நிறைய ஒரு ஆர்கியுமெண்ட்லாம் வந்து கான்ட்ரவஸியெல்லாம் போகும் அதே போல் டி டிஸ்அக்ரிமெண்ட்ஸ்லாம் நிறைய வரும் இவங்க யாரை காதலித்தாலும் அதில் வந்து கவனமாக இருக்கணும் காதலிக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அப்படிதான் இருந்துருவாங்க இதான் வந்து டீஃபால்ட்டாகவே அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிக்கலாக இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க கால்குலேட்டிவ்வாக இருப்பாங்க அவங்களுடைய அந்த கால்குலேட்டிவ் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து உங்களை வந்து தயார்படுத்திக் கொள்ளணும் உங்க மைண்ட் செட்டை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு நீங்கள் வந்து பழக ஆரம்பித்த இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் பண்ணிங்களோ அந்த நாளில் அந்த நேரத்தில் அந்த ட்ரெஸ்ஸில் அந்த இடத்துல அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்க வந்து ஒன் பை ஒன்றாக அவங்கக்கிட்ட வந்து சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுருவாங்க அவங்கக்கிட்ட பேசும்போதே நீங்கள் ரெடி ஆயிக்கணும் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணிங்கன்னா ஜெயிக்கவே முடியாது முடிந்த வரைக்கும் அவங்கக்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணாமல் இருந்து நீங்கள் வந்து நாசூக்காக கலந்து வருவது வந்து ரொம்ப சிறப்பு ஏன்னா ஆர்கியூ பார்த்துட்டா நம்ம முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு அப்போ நான் மேற்கொண்டு ஆர்கியூ பண்ண பண்ண நமக்கு வந்து அந்த அந்த ரிலேஷன்ஷிப்புடைய பாண்டிங் தான் குறைஞ்சிரும் அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கக்கிட்ட உண்மையாக நேர்மையாக அன்பாக அவங்களோட நம்ம ஒத்து ஒன்றி போகும்பொழுது ஆத்மார்த்தமாக ஈடுபடும்போது அவங்க வந்து நமக்கு செட் ஆயிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்போ ராசி லக்னக்காரர்களை வந்து தேர்வு செய்தால் நன்மையான்னு கேட்கும்போது ஃபேமிலி குடும்ப வாழ்க்கை குழந்தை கணவன் மனைவி அப்படின்னு அனைத்து பொறுப்புகளையும் திறம்பட செஞ்சுருவாங்க இவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு ஏழாம் இடமோ இல்லை ஒரு குடும்பஸ்தானங்களோ சரியில்லாத போது தான் அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு பாதிப்புகள்லாம் ஏற்படுது பெரும்பாலும் இவங்க வந்து இரண்டாவது மேரேஜ்லாம் வந்து ரொம்ப ரேர் தான் நான் ஏற்கனவே சொன்ன தான் இவங்களுக்குள்ளே என்னதான் ஒரு பிரச்சனை வந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆணும் பெண்ணும் வந்து விட்டு கொடுப்பதில்ல பிரிந்தும் போவதில்லை மீண்டும் சேர்ந்து கொள்வாங்க இப்போ இதில் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா கார்த்திகை நட்சத்திரம் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் இது வந்து ஒரு செவ்வாயின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் தான் இதுக்கு வந்து செவ்வாயும் சந்திரனும் சிறப்பாக இருக்கும்போது பெண் ஜாதகத்தில் இவங்க கல்யாண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக போயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம் செவ்வாய் சிறப்பாக இருந்துச்சுன்னா காதல் காதல்லையும் சரி கல்யாண வாழ்க்கையில சரி எந்த பிரச்சனையும் வராது சிறப்பாக அதிகமாக காணக்கூடியவர்கள் தாராளமாக பண்ணிக்கொள்ளலாம் உங்கள் வாழ்க்கை நல்ல மங்களகரமானதாக சுபமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பொதுவாக காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம் அப்படின்னு வந்து இத சொல்லிட்டோம் குடும்பம் பாக்கியம் அதிர்ஷ்டத்தை ராசி அவங்க வந்து வந்து உங்க ஒரு உறவா இல்ல அந்த மாதிரி ஒரு நபர் உங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா உங்க வீட்லயும் வந்து ஒரு நிலையான அதிர்ஷ்டம் பாக்கியம் செல்வம் நிறைந்து காணப்படும் சொன்னா அது மிகையே கிடையாது